சத்யமித்ரனின் விரைவு செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள பழமை வாய்ந்த பெருங்கருணை நாயகி உடனமார் அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவில் கொங்கு 7 சிவாலயங்களில் முதன்மை பெற்றது. அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 9.15 மணி முதல் 10.15 மணிக்குள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழா கடந்த 24ஆம் தேதி விநாயகர் வேள்வியோடு தொடங்கியது. 8 கால யாக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்றது. நேற்று 6ஆம் கால வேள்வி பூஜையும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத ஆகமங்களை ஓதினார். இன்று 8ஆம் கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவிநாசி அப்பர், பெருங்கருணாம்பிகை அம்மன், சுப்பிரமணிய பெருமான் ஆகிய மூலவர் சன்னதி விமானங்கள், ராஜ கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகம் காரணமாக அவிநாசி விழாக்கோலம் பூண்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் நமச்சிவாயா கோஷம் விண்ணை முட்ட கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக அவிநாசியிலிருந்து ஆர் திரிவேணி. மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.